Hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fourteen inch pot mother plant collections. So இந்த பாட்டில் நீங்கள் பிளான்ட்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா இந்த பாட்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்க முடியும் டூ இயர்ஸ் வரைக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே பிளான்ட்ஸ் பெருசாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வேறு பாட்க்கு மாற்றிக்கலாம். செம்ம சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மதர் பிளான்ட்டு, நல்ல பெரிய பெரிய தண்டோட நல்ல பெருசு பெருசாக நிறைய பிரான்ச்சஸோட நிறைய பூக்களோட பிளான்ட்ஸ் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு சூப்பரான ஆஃபரோட உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். எப்போ வேணாலும் நான் வந்து ஆஃபர் என்ன அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மேங்கோ எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒரே செடியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பூ பக்கம் மலர்ந்துருக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸ், அதாவது each one one plant two two plants அவ்வளோதான் இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்ஸ் தேவைப்படுதுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட்டோட ப்ரைஸ் என்னங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மேங்கோ எல்லோ கலர் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? டூ பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல்யா ரோஸ். ரொம்ப ரொம்ப rare variety, miniature rose variety. So இது மினியேச்சர் அப்படின்னாவே நமக்கு தெரியும், நிறைய நிறைய எனி டைம் கிரிக்கிரி ரோஸ் வெரைட்டிஸ் சேர்ந்தது. ஸோ எனி டைம் உங்களுக்கு பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி கலரில் உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹெச்டி வெரைட்டி ரோசஸில் இது பார்த்தீங்கன்னா ஒரு light pink colour H D rose. So ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா செடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு பத்து பூக்களுக்கு பக்கம் இருக்குது. பிரான்ச்சஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பிளான்ட்டும் ரொம்ப ஹெல்த்தியாக உங்களுக்கு பெரிய பெரிய பிளான்ட்ஸாக அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளான்ட்ஸ் அவைலபிள். ஓகேங்களா? காப்பர் ஆஸ்டின் ரோஸ் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் குயின் ரோஸ். எப்போவுமே வந்து நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான variety British queen rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அரபிக் பன்னீர் ரோஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், செம்ம சூப்பராக டெய்லி நிறைய நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். நிறைய மொட்டுக்களோட நிறைய பிரான்ச்சஸோட சூப்பராக ஹெல்த்தியாக பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven days sandal with pink colour rose. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி கேஜ் க்ரோ பேக்கில் இருக்குது. ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது plant. Sandal with pink colour seven days rose. Seven டேஸும் பூத்துக்கிட்டே இருக்கும். நல்ல பெரிய பெரிய பிளான்ட்ஸாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு பிளான்ட் நல்ல ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். டுவெண்ட்டி கேஜ் க்ரோ பேக்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல வேணும் அப்படின்னா அப்படியே அனுப்பிச்சிடுவோம். ப்ரொஃபஷனலில் வேணும் அப்படின்னா மண்ணு கம்மி பண்ணி சென்ட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பிளான்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவன் டேஸ் ரோஸில் சாண்டில் வித் எல்லோ கலர். இது ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்ஸும் இப்போ வந்து சேலுக்கு கொண்டு வரோம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் tree rose collections. So tree ரோஸில் என்னென்ன கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லோ டைகர் ரோஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ரோஸு, நல்ல க்ரோத் வந்திருக்கு. ட்ரீ ரோஸு டுவெல் இன்ச் பாட்டில் இருக்குது. ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஃபோர் ஃபீட் ஹைட் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது white summer snow rose. Next one நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ட்ரீ ரோஸ். ஓகேங்களா? இப்போ இப்போ காமிக்கிறது எல்லாமே ட்ரீ ரோஸ். இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் ஹெச்டி ரோசஸில் ட்ரீ ரோஸ். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின், பட் ஃப்ளவர் இல்லை, துளிராக இருக்குது. எல்லா பிளான்ஸும் செம்மையாக இருக்குது. பிளான்ட்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு orange with yellow double colour rose, நிறைய மொட்டுக்களோட இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் ரோஸ். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸில் ட்ரீ ரோஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Ahalya rose or summer snow light pink colour rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் ட்ரீ ரோஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா mango yellow rose, tree rose ரெண்டு பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு ட்ரீ ரோஸில் த்ரீ ஃபீட்க்கு உள்ளே இருக்கிறது. இப்போ காமிச்சதெல்லாம் வந்து ஃபோர் ஃபீட்க்கு பக்கம் இருக்குது, த்ரீ டு ஃபோர் ஃபீட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா டூ அண்ட் ஹாஃப் ஃபீட்லேருந்து த்ரீ ஃபீட் இருக்கிற வெரைட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல புஷ்ஷியாக நல்லா சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸு. இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ரோஸு. இந்த ரெண்டு பிளான்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸு நீங்கள் வாட்ஸ்அப்பில் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த வீடியோவில் காமிச்சேன் mother plant and tree rose collections எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எயிட் ஹண்ட்ரடுக்கு செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருந்த பிளான்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஆஃபராக ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். பேக்கிங் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீ. ஓகேங்களா? நீங்கள் எத்தனை பிளான்ட் வாங்கினாலும் இந்த ட்ரீ ரோஸ் கலெக்ஷன்ஸ்லேயும் fourteen inch pot mother plant கலெக்ஷன்ஸ்லேயும் நீங்கள் எத்தனை பிளான்ட்ஸ் வாங்கினாலும் உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் கிடையாது. ஒன்லி கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். ஸோ வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. One day offer, only one day offer. Stock இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஆஃபர். ஏன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. Each one one plant or two two plant மட்டும்தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு, ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் சூப்பராக இருக்கிற பிளான்ஸை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. பிளான்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you. So மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, thank you.